புயல் மழையால தமிழ்நாடு முழுவதுமே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா வட தமிழ்நாடு, அதுலேயும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், இன்னும் சொல்லப்போனா செங்கல்பட்டு, சென்னை, இங்க நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள். நம்ம தஞ்சாவூர் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டு நினைக்கிறேன். இங்க ஆரம்பத்தில் மழை இங்க திரும்புன்னு சொன்னாங்க. தெய்வாதீனமா தஞ்சை மாவட்டம் தப்பித்துக் கொண்டது. இருந்தாலும் இங்கும் விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அரசாங்கம் மார்த்தட்டி கொண்ட அளவிற்கு அவர்களால் ஒன்றும் இதை சரியா அவங்க ஹேண்டில் பண்ணல. இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியில அந்த சாத்தனூர் டேம கவனக்குறைவா அவங்க அதுல நீரை திறந்து விட்டத காரணத்தினாலதான் தென்பெண்ணை ஆற்றுல இவ்வளவு பாதிப்பு. விழுப்புரத்துல இருவேல்பட்டு, அரசூர் பக்கத்துல பாலெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. கடலூர் வரைக்கும் பாதிப்பு. நிறைய கிராமங்கள்ல இன்னுமே தண்ணி நின்று மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. உண்ண உணவு இல்லாம, உடுத்த துணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுவதும், அங்க போற அமைச்சர்கள் மேல எவ்வளவு எதிர்ப்பை காமிக்கிறாங்க. முதலமைச்சரே ரோட்ல வந்துட்டு அப்படியே போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டுலாம் அங்க இருக்கு. நான் ஏதோ எதிர்கட்சிங்கிறதுக்காக இதை சொல்லல. இது போல பேரிடர், பெருவெள்ளம், பெருமழை நேரத்துல இயல்பு வாழ்க்கை, அரசாங்கம் எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சு தான் போவாங்க. ஆனா இவர்கள் மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட தங்காது அப்படின்னு தேவையில்லாம பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு திருவண்ணாமலை பக்கத்துல 15 கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு பாலம், 3 மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட ஒரு பாலம் இன்றைக்கு இடிந்து போயிருக்கு. இதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு உதாரணம். ஊழல், முறைகேடுகள் முன்பு எப்பயும் இல்லாத அளவிற்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. பொதுமக்கள், அனைத்து விவசாயிகள் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் இந்த ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க, வருத்தத்தில் இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இளைஞர்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் குறிவைத்து அவர்கள் மீது விற்பனை செய்யப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனா கூலிப்படைகள் அதிகரித்து வருது. கட்டண உயர்வுகள், வரி உயர்வு என இந்த ஆட்சியில 3.5 ஆண்டு கால ஆட்சியில இது இப்ராஹிம் லோடியார ஆட்சியையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முகலாய பேரரசு இருந்த காலத்துல நாம் எப்படி இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்க, ஆங்கிலேயர்கள் காலத்துல எப்படி இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், எவ்வளவு கொடுங்கோல் ஆட்சி இருந்துச்சோ அதுபோல தமிழ்நாட்டில் இன்னைக்கு திராவிட மாடல்ங்கிற பேர்ல ஒரு தவறான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. 26 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இதற்கு நல்ல முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு.